ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கத்தின் சார்பாக 03.04.2024 திங்கட்கிழமை அன்று கோவை காட்டூர் மகான் பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தயிர் சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதம் மற்றும் புளி சாதம் சுமார் 100 நபர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டது. மேலும் திரு சுரேஷ்குமார் குடும்பத்தினர் 10 பாக்கெட் புதினா சாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு சொர்ணமணி ஜெயக்கொடி அவர்களின் திருமண நாளிற்காக அவர்கள் குடும்பத்தினர் கோவை. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.